Thaiveedu, Apr இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. கோசலை. எழுதியவர் ரதன். வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. தமிழ் பிரபா எழுதிய கோசலை நாவல் அண்மை காலங்களில் வெளிவந்த நாவல்களில் குறிப்பிடத்தக்க ஒன்று. இவர் ஒரு நாவலாசிரியர், திரைக்கதையாசிரியர் மற்றும் வசனகர்த்தா. இந்நாவலும் ஒரு திரைப்படமாக மாற்றம் பெறக்கூடிய நாவல். அவ்வகையில் இந்நாவலை பற்றிய ஒரு சிறு குறிப்பே. நாவலை பற்றிய முழுமையான ஆய்வல்ல, அதன் அழகியலை பற்றியதும் அல்ல. நாவல் குறிப்பிட்டுள்ள கருத்தியல் பற்றிய சிறு குறிப்பு. கோசலை என்ற மூன்றடி உயரமுள்ள கூனான ஒரு பெண்ணை பற்றியது இந்நாவல். நாவலில் கோசலையுடன் அவளது காதலன், கணவன் ஜோதி, தந்தை அலங்காரவேலன், தம்பி கணேசன், சாம்பவமூர்த்தி ஆகியோரும் பயணிக்கின்றனர். இவர்களுடன் சிந்தாரிப்பேட்டை, நூலகம் ஆகியவையும் நாவலின் முக்கிய கதாபாத்திரங்களாக உள்ளன. நாவல் நூலகத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றது. நூலகம் ஒரு சமூக மாற்றத்திற்கான முக்கிய தளங்களில் ஒன்று. உலகின் பல நாடுகளில் நூலகங்கள் எரிக்கப்பட்டமைக்கான காரணங்களில் முக்கியமானது புரட்சி மற்றும் சமூக மாற்றத்தலமாக நூலகம் இயங்கியமையேயாகும். பாடசாலை கல்விக்கப்பால் நூலகமே சமூக இயங்கியல் அறிவு வளர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. இன்று அது கூகுள் என்ற இணையத்திற்குள் முடக்கப்படுவது ஆபத்தானது. மேற்கத்திய நாடுகளில் சமூக நிலையங்கள், கம்யூனிட்டி சென்டர் ஒவ்வொரு கிராமத்திலும் நகரங்களின் பகுதிகளில் அமைக்கப்படுகின்றன. பெரும்பாலும் இவற்றுடன் நூலகங்களும் அமைந்திருக்கும். இளைஞர்கள், மாணவர்கள் பாடசாலைக்கு அப்பால் இங்கேயே அதிக நேரம் செலவிடுவார்கள். விளையாட்டுத் தளங்களில் விளையாடுவார்கள், கூடியிருப்பார்கள். நூலகத்தின் முக்கியத்துவத்தை தமிழ் பிரபா இங்கு வலியுறுத்துகின்றார். ஆறு பேரிலிருந்து மேலும் பலரை நூலகத்திற்கு வரவழைக்க கோசலை எடுக்கும் முயற்சிகள் யதார்த்தமானவை. கோசலையின் தந்தை அலங்காரவேலன் ஒரு இடதுசாரி, தொழிற்சங்கங்களுடன் இணைந்து பணிபுரிபவர். அவர் இங்கு ஒரு முரணான பாத்திரமாக படைக்கப்பட்டுள்ளார். கோசலை ஜோதியை காதலித்த போது அலங்காரவேலன் எதிர்க்கின்றார். இதற்கான காரணம் சாதி என நாவலின் பின்பகுதியில் நாவலாசிரியர் குறிப்பிடுகின்றார். பொது வாழ்வில் ஒரு முகமூடியும் தனிப்பட்ட வாழ்வில் ஒரு முகமூடியுமாக உள்ளார் என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கும் நாவலாசிரியர் பின்னர் கோசலை திருமணம் முடித்த பின்னர் குற்ற உணர்ச்சிக்குள்ளாகின்றார். சாதியின் உளவியலை கட்சி ஏன் கற்றுத்தரவில்லை என்ற கேள்வியையும் நாவலாசிரியர் அலங்காரவேலனூடாக முன்வைக்கின்றார். நாவலில் இரு பக்கங்களில் அலங்காரவேலன் விமர்சிக்கப்படுகின்றார். கட்சி பணியில் தனக்கு கிடைத்திராத மரியாதையை சாதி தக்க வைக்கும் என்ற ஏக்கத்தினால் இம்மாற்றம் உருப்பெற்றதா போன்ற கருத்துக்கள் நாவலில் முன்வைக்கப்பட்டுள்ளன.
அலங்காரவேலன் கற்ற இடதுசாரி அரசியல் சாதியை புரிந்து கொள்ள உதவவில்லை என்ற கருத்தையும் நாவலாசிரியர் கூறத் தவறவில்லை. கோசலை தந்தையுடன் இருக்கும் காலங்களில் குடும்பத்துக்கு உழைக்கும் பெண்ணாகவே சித்தரிக்கப்படுகின்றார். இடதுசாரி தந்தை ஏன் கோசலையை ஒரு முன்மாதிரியான பெண்ணாக மாற்றவில்லை என்ற கேள்வியும் எழுப்பப்படுகின்றது. சிங்காரவேலனினூடாக இடதுசாரிகள் குடும்பத்தில் பிரதிநிதித்துவம் அற்றவர்கள், அவர்கள் தங்களை ஒரு சமூக பிரதிநிதியாகவே வெளிப்படுத்துகின்றார்கள் என்பதை நாவல் பதிவு செய்கின்றது. சிங்காரவேலனை விமர்சிப்பதில் நாவலாசிரியர் கவனம் செலுத்தியுள்ளார். ஆனால் பாரம்பரிய சமூக ஒடுக்குமுறைகளை வெளிப்படுத்துவதற்கு அவர் தவறிவிடுகின்றார். சாம்பவமூர்த்தி வீட்டிற்கு வேலைக்கு செல்லும் கோசலையை அம்பேத்கர் நூல்களை வாசிக்க வைத்து ஒரு சமூக மாற்றத்திற்கான பெண்மணியாக மாற்றுகின்றார் நாவலாசிரியர். அம்பேத்கரின் முக்கியத்துவத்தையும் அவர் தொடர்ந்து வாசிக்கப்பட வேண்டும், உரையாடப்பட வேண்டும் எனவும் தமிழ் பிரபா வலியுறுத்துவது பாராட்டத்தக்கது. அம்பேத்கரின் மார்க்சியம் பற்றிய பார்வையையும் நாவலாசிரியர் உள்வாங்கியுள்ளார். அனு என்ற வங்காள படத்தில் மார்க்சிய போராளியை தேடி வரும் பாதுகாப்பு படை அவனது காதலியை பாலியல் வல்லுறவு செய்துவிட்டு செல்கின்றது. பின்னர் சிறையிலிருந்து வெளியே வந்த காதலன் காதலியுடன் உறவு கொள்ளும் போது பாதுகாப்பு படையினால் ஏற்பட்ட வடுக்களை பார்த்துவிட்டு உறவு செய்யாமல் சென்று விடுகின்றான். இதேபோன்று பல படைப்புகள் மார்க்சிய போராளிகளை விமர்சனப்படுத்துகின்றது. இந்த நாவலும் அதையே செய்கின்றது. இலங்கையில் குறிப்பாக தமிழ் பகுதிகளில் போர் தொடங்குவதற்கு முன்பாக தீண்டாமை போராட்டம், அதாவது சாதிய எதிர்ப்பு போராட்டத்தை சண்முகதாசன் தலைமையிலான சீன சார்பு கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்து பல மாற்றங்களை ஏற்படுத்தியது. எனவே இடதுசாரி கட்சிகளுக்கு சாதிய ஒடுக்குமுறையின் முக்கியத்துவம் தெரியாது, அதன் உளவியல் தெரியாது என்பதன் அடிப்படை என்ன? நாவலின் குறியும் அதுவே. ஓர் இடதுசாரி எதிர்பிரச்சாரமாகவே இந்நாவல் உள்ளது. நன்றி.